வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வாரத்தில் வந்த ஒரு ஜாதகம், இந்த ஓடி போய் திருமணம் பண்ணுறவங்க யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கு உதாரணமாக ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகம் பார்க்க வந்தவங்க பெ பெற்றவங்களோட அம்மா, அதாவது அந்த பொண்ணுடைய அம்மா வந்தாங்க. சரி, என்ன ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்டாங்க. ரைட், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாதகத்தை கொடுத்தாங்க. அந்த பொண்ணுடைய பிறந்த நேரம், பிறந்த வருடம் அப்படிங்கிறது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு, அஞ்சாக அஞ்சே கால் ஏஎம். ஜாதகம் திரையில் வருது பாருங்கள். அதாவது அந்த ஜாதகம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான், பிரிண்ட்டு, சிங்கிள் பேஜ் பிரிண்ட்டு மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து கன்னி லக்னம் அப்படின்னு அங்கே வந்தது. லக்ன சந்தியில் இருபத்தொம்பது முப்பது டிகிரிலேயே அது இருந்தது. அதனால் நான் அவங்ககிட்ட எடுத்தோன்னே இந்த ஜாதகம் தப்பாக இருக்குமா, அந்த ஜெராக்ஸ் காப்பி பார்க்கும்போதே சொல்லிட்டேன், இந்த ஜாதகம் கொஞ்சம் தவறாக இருக்குது, தவறானது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் என்னுடைய கம்ப்யூட்டரில் போட்டேன். போட்டதுக்கப்புறம் அங்கே என்ன வந்தது, அந்த ஜாதகம் கன்னி லக்னங்கிறது துலா லக்னமாக வந்தது. சரி, துலா லக்னமாக வந்த உடனே நான் என்னுடைய கேள்வி, முதல் கேள்வி என்ன, ராசி லக்னத்துக்கு ரெண்டு பத்தாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்ளும்போது டீச்சிங் லைனில் படிச்சிருக்காங்களா, டீச்சராக ஒர்க் பண்ணுவாங்கம்மா, தனியார் ஸ்கூலில் தனியார் இதில் அமைப்பில் அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க எடுத்த கேள்வி, ஆமாங்க டீச்சர் தான் படித்தது, டீச்சருக்கு தான் போனாங்க, டீச்சர் வேலையில் தான் இப்போ இருக்கிறாங்க, கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டாங்க. கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டாங்க. கல்யாணம் இப்போ நடக்கலம்மா, கல்யாணம் நடக்காது அப்படின்னு. அதனுடைய அமைப்பு பொருளை அவங்க புரிஞ்சிக்கிற விதம் வேறு மாதிரி இருக்குது. கல்யாணங்கிறது வந்து ஓடி போய் பண்ணுறது இல்லை. கல்யாணம் ஓடி போகிறதுங்கிறது அவமானம். பத்து பேருடைய ஆசீர்வாதத்தில் பண்ணுறது தான் கல்யாணம். நீ நல்லா பிழைக்கிற, நல்லா பிழைக்கல பிழைக்காதுங்கிறது உன்னுடைய திருமண உன்னுடைய நேரத்தை பொறுத்து, நேரம் காலத்தை தசாபுத்தி அமைப்பை பொறுத்து தான். நீ பெற்றவங்க பார்த்து பண்ணதெல்லாம் நல்லா இருக்குதாங்கிற கேள்வியெலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. யார் பண்ணி வச்சாலும் நீ ஓடி போனாலும் நல்லா இருக்கணுங்கிற அமைப்பு இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. கெட்டு போகணுங்க கெட்டு போகணுங்கிற அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக கெட்டு போயிடுவீங்க. நீ ஓடி போனாலும் கெட்டு போயிடுவ. ஓடி போகிறவங்க நல்லாவும் இருக்காங்க, ஓடி போனவங்க கெட்டும் போயிருக்கிறாங்க. பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லாவும் இருக்கிறாங்க, வாழ்க்கை கெட்டும் போயிடுறாங்க. என்ன ஓடி போய் கெட்டு போகிறதுல திரும்ப வர முடியாத நிலையில் நீங்கள் அந்த அங்கேயே நீங்கள் அப்படியே உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்கிற நிலைமையில போயிட்டு இருப்பீங்க. பெற்றவங்கள்லாம் ஒரு பாதுகாப்பு, பாதுகாப்புங்கிறது திரும்ப அடுத்தது ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கோ இல்லை கடைசி வரைக்கும் அவங்களுடைய அனுசரணையில் இருக்கிற அமைப்பு அங்கே ஏற்படுத்தி விடும், அவ்வளோதான். அவங்க ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை ஆதரவு இல்லாத வாழ்க்கை வாழ்றதுலாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. யாருடைய ஆதரவையாவது கண்டிப்பாக வேணும். நீ திருமணம் பண்ணிட்டு போனால் கூட சகோதர ஆதரவு தேவைப்படுது, பெற்றவங்க ஆதரவு தேவைப்படுது, சுற்றார் சூழலுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவைப்படுது.
ஆதரவு இல்லாத வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை அனாதை வாழ்க்கைன்னு தானே சொல்கிறோம். ஓடி போகிறது எப்படி திருமணமாகும்? ஓடி போகிறது அவமானம் தான் நாங்கள் சொல்ல வருவேன். அதனால் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் துலா லக்னம், லக்னத்துலேயும் சூரியன் கேது புதன். லக்னம் என்ன பண்ணுதுங்க? லக்னம் பாபத்துவம், லக்னம் கெட்டு போச்சு. லக்னம் கெட்டு போயிட்டாவும் மனசு கெட்டு போயிடுங்க. லக்னம் பாவம் கிரகம்ன்ற அமைப்பில் வந்ததால் மனசு கெட்டு போயிடும். அப்போ ஏழில் ராகு, ரெண்டில் சுக்கிரன். பொதுவாக துலா லக்னத்தை மட்டும் நான் வந்து எப்பயுமே நம்புறதில்லை. அது வந்து சுக்கிரன், லக்னாதிபதி சுக்கிரனாக வர்றாரு இல்லையா, கொஞ்சம் காமம் வீரியம் அதிகமாக இருக்கும். இப்போ அவருக்கு நடக்கிறது ராகு திசை குரு புத்தி. ராகு திசை குரு புத்தியில் கல்யாணம் ஆகுமான்னு கேட்டால் கல்யாணம் ஆகாது, ஆனால் உங்களோட அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டேன். கல்யாணம் ஆகாது, ஆனால் உங்களோட அந்த பொண்ணு இருக்க முடியாது. அப்படின்னா என்ன பொருள்? ஓடி போயிடுச்சுங்கிறாரு தான். அது ஓடி போயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்க ஓடி போனதே கல்யாணங்கிற மாதிரி நம்மகிட்ட பேச வர்றாங்க. ஓடி போகிறது திருமணம் இல்லை. ஓடி போய் நீ திருமணம் பண்ணிக்கிட்டாலும் அது திருமணம் இல்லை. பத்து பேர் ஆசீர்வாதத்தோட பண்ணுறது தான் திருமணம். அப்போ எப்போ திருமணம் எப்படி நடந்தது? மூன்று ஏழு பதினொன்றாம் இடம் தொடர்பு, அவ்வளோதான். ஏழாம் ஏழாம் எட்டில் ராகு, மூன்றாம் இடத்த அதிபதி பதினொன்றில், மூணு ஏழு பதினொன்று கனெக்ட் ஆகிடுச்சா? அப்போ ராகு திசை குரு புத்தி, சனி பார்த்த குரு, இதுதான் அங்கே இருக்கிறது. அந்த குருவை சனி பார்க்குறாரு. திருமணத்தை எப்படி நடத்துகிறாரு? மனசை கெடுக்கிறாரு. லக்னம் கெட்டு போனாவே மனசு கெட்டு போயிடும். என்ன தாய் கிரகம் நன்றாக இருக்குது, தாய் வந்து தாங்கிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அம்மா தாங்கிட்டா ஓடி போச்சு, சரி ரைட்டு, வந்து பார்க்குறாங்க திரும்பவும் அது எப்படி இருக்கும் என்ன இருக்கும். எப்படி இருந்தாலும் ஓடி போனது ஓடி போனது தான். அதனால சனின்னு பார்த்துட்டாவே தாயை விட்டு பிரிச்சிருவார். இது ஜோசியத்தினுடைய விதி. சனின்னு ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அங்கே தவறு கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து சமூகத்தில் இன்றைக்கி எல்லாம் செய்கிறது தானே, நான் மட்டும் என்னன்னு செய்யணும்னு நீங்கள் சொல்லலாம். சமூகம் வேற, வாழ்க்கை வேற. வாழ்க்கையில் நீ கௌரவமாக அந்தஸ்தாக மரியாதை வாழ்கிறது வாழ்க்கை. சமூகம் அப்போ உதறி தள்ளிவிடும். அப்புறம் நீ வந்து சமூகத்தை உதறிட்டு போகிற, அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. நாங்கள் ஜோசியக்காரங்க ஜோசியத்தை மட்டும்தான் அங்கே பார்க்க முடியும்னு சொல்ல முடியும். ஓடி போய் திருமணங்கிறது, ஓடி போகிறதுங்கிறது இதுதான். அதனால் வாழ்க்கையை ஓடி போய் அமைச்சிக்கிட்ட ஜாதகம் இது. இது தெளிவு பா நம்ம நீங்கள் இந்த நேரம் டைமை போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இதில் தெளிவாக ஜோசியராக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெளிவாக புரியும். அதனால் நல்லா இருப்பாங்களான்னா நல்லா இருப்பாங்க. ராகு திசை அடுத்து வரக்கூடிய ஆறாம் அதிபதி திசை ஆறுக்கு ஆறு பதினொன்றில் இருக்கிறதுனால ஒன்றும் கெடுதல்லாம் பெருசாக இருக்கிறது. லைஃப் ஒரு மாதிரி நல்லாவே போகும். ஒன்றும் கெட்ட வாழ்க்கையில அந்த பொண்ணுக்கு இல்லை. ஆனால் அவன் நல்லா வச்சிருப்பானா இல்லையானது அவனுடைய ஜாதகம் தான். அது அந்த பொண்ணு யாரோட ஓடி போச்சோ அவனுடைய ஜாதகம் பார்த்தா தான் அவன் நல்லா வச்சிருப்பாரா இல்லை அந்த பொண்ணு அவனை விட்டு பிரிஞ்சு வருமா என்னங்கிறதெல்லாம் அது அவனுடைய ஜாதகத்தை வச்சு தான் இணைச்சி பார்க்க முடியுமே தவிர இதில் சொல்ல முடியாது. அதனால் ஓடி போகிற ஜாதகத்தை விளக்கணத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஓடி போகிற ஜாதகம் எல்லாமே ரொம்ப தெளிவாக நுணுக்கமாக நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டால். நன்றி, வணக்கம்.